ஒரு காலத்தில் ஒரு கடின உழைப்பாளியான சிற்பி இருந்தார். தன் சுத்தியலையும் உளியையும் கொண்டு கல்லில் இருந்து அழகான சிலைகளை செதுக்குவார். அவரது வேலை அனைவராலும் போற்றப்பட்டது. நாளுக்கு நாள் அவர் மேலும் திறமையானவராகவும் நம்பிக்கையானவராகவும் மாறினார். ஒரு உச்சி வேளை மதியம் அவர் வேலை செய்து கொண்டிருந்த போது சூரியன் வானத்தில் உக்கிரமாக பிரகாசித்தது. வியர்வை அவரது நெற்றியில் இருந்து வழிந்தது. அவர் சோர்வாக உணர்ந்தார். ஆ, சூரியன் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று அவர் நினைத்தார். எல்லோரும் அதற்கு செவி சாய்க்கிறார்கள். அது எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. நான் சூரியனாக மாற விரும்புகிறேன். அவருக்கு ஆச்சரியமாக கடவுள் அவரது பிரார்த்தனையைக் கேட்டு சிற்பியை சூரியனாக மாற்றினார். இப்போது அவர் வானத்தில் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தார். அனைவருக்கும் சூடான வெப்ப அலையை வீசினர். மக்களும் விலங்குகளும் நிழலுக்காக ஓடினர். சிற்பி பெருமைப்பட்டார். இப்போது நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன். ஆனால் விரைவில் ஒரு மேகம் வந்து அவரை மூடிக்கொண்டது. அவரது ஒளி புக முடியவில்லை. மக்களும் விலங்குகளும் மீண்டும் குளிர்ச்சியாக உணர்ந்து புன்னகைத்தனர். ஹம், மேகம் என்னை விட வலிமையானது என்று சிற்பி நினைத்தார். நான் ஒரு மேகமாக மாற விரும்புகிறேன். மீண்டும் அவரது ஆசை நிறைவேற்றப்பட்டது. அவர் ஒரு பெரிய மேகமாக மாறி வானத்தில் பெருமையுடன் மிதந்தார். ஆனால் ஒரு நாள் அவர் ஒரு உயரமான மலைக்குப் பின்னால் சிக்கிக் கொண்டார். அவர் நகர முயன்றார். ஆனால் அவரால் செல்ல முடியவில்லை. இந்த மலை என்னை விட வலிமையானது என்று அவர் அழுதார். நான் ஒரு மலையாக மாற வேண்டும். எனவே அவர் ஒரு வலிமை மிக்க மலையாக மாறினார், உயரமாகவும் பெருமையுடனும். இப்போது எதுவும் என்னை தடுக்க முடியாது என்று அவர் கூறினார். அப்பொழுது அவர் ஒரு ஒலியைக் கேட்டார். டிங்க் டிங்க் டிங்க். மலையின் அடியில் இருந்து ஒரு மனிதன் கல்லை செதுக்கிக் கொண்டிருந்தான். அது ஒரு சிற்பி. சிற்பி மெதுவாக மலைக்கல்லை ஒரு சிலையாக செதுக்குவதை அவர் பார்த்தார். ஓஹோ என்று அவர் நினைத்தார். ஒரு மலையும் ஒரு சிற்பியால் செதுக்கப்படுகிறது. இறுதியாக அவர் மீண்டும் ஒரு முறை பிரார்த்தனை செய்தார். கடவுளே, நான் சூரியனாகவோ மேகமாகவோ மலையாகவோ இருக்க விரும்பவில்லை. நான் என்னவாக இருந்தேனோ ஒரு சிற்பியாக என்னை ஆக்குங்கள். கடவுள் அவரது விருப்பத்தை நிறைவேற்றினார். அவர் மீண்டும் ஒரு சிற்பியாக மாறினார், ஞானமுள்ளவராகவும் நன்றியுள்ளவராகவும்.